இப்போ நம்ம வந்து அதிரப்பள்ளியில் இருக்கோம். அதிரப்பள்ளியில் வந்து சாலக்குடிக்கு போகிற பஸ்ஸு தான் இருக்குது. நம்ம வந்து மல்லக்காப்பாறை போகணும், அதாவது வால்பாறை போகணும். அதுக்கு வந்து அதிரப்பள்ளியிலேருந்து மலக்கப்பாறை போகிற பஸ்ஸில் தான் நம்ம வந்து ஏறி போக போகிறோம். ஸோ நைட்டு ட்ராவலு பயங்கரமாக இருக்கும். கைஸ் பஸ் வந்துச்சுங்க. இதுதான் மலக்கப்பாறை. பஸ் வந்து 6:35க்கு வந்திருக்கு. இதுதான் லாஸ்ட் பஸ்ஸு. இதுக்கப்புறம் பஸ்ஸு கிடையாதுங்க. ஆனால் ஃபுல்லாக இருட்டிடுச்சு. நான் இருட்டுறதுக்கு முன்னாடியே போனால் எடுக்கலாம் நல்லா இருக்குன்னு பார்த்தேன். ஃபுல்லாக இருட்டிடுச்சுங்க. 82 ரூபா மல்லக்காப்பாறைக்கு. அங்கேருந்து பஸ்ஸு தான் லாஸ்ட் டைம்ங்கிறாரு. அங்கேருந்து போனதுக்கப்புறம் வால்பாறைக்கும் பஸ் இருக்குமான்னு தெரில, பார்ப்போம். நல்லா இருட்டிடுச்சுங்க. கோவை ரெஸ்டாரண்ட் சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் நிப்பாட்டியிருக்காங்க. இது ஊர் பேர் வந்து புளிப்பாறை ஏதோ சம்திங் ஏதோ சொன்னாங்க. ஸோ இங்கேருந்து மறுபடியும் போகணும். கண்டக்டர் வந்து சாப்பிட போயிருக்காங்க. சாப்பிட்டுட்டு தான் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் ஹோட்டல் பெருசாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். எவ்வளோ நேரம் ட்ராவல்னு தெரில. இதுக்கப்புறம் பொள்ளாச்சி வால்பாறைக்கு வேறு பஸ் இருக்குன்னு பார்க்கணும். பெரிய சம்பவம் நடக்க போகுதுன்னு மட்டும் நல்லா தெரியுது. இந்த பஸ்ஸு எவ்வளோ நேரம் போகுதுன்னு தெரிலங்க. ஸோ அந்த இடத்துல எதுவும் கிடைக்குமான்னு தெரில. அதனால இங்கே பழம்புரி மட்டும் ரெண்டு வாங்கியிருக்கேன் சாப்பிட்றதுக்கு. ஸோ இன்றைக்கி வால்பாறை போன மாதிரி தான் நினைக்கிறேன். பஸ் எடுக்க போகிறாங்க. போவோம். இது எந்த ஊருன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள் கைஸ். இந்த பஸ்ஸு போய் ரீச் ஆகிறதுக்கு 9 மணி 9:30க்கு மேலே தான் ஆகுமா. அங்கே வால்பாறைக்கு பஸ்ஸு வந்து லாஸ்ட்டு பஸ்ஸு 10 மணியாங்க. ஸோ இன்றைக்கி செம அட்வென்ச்சராக இருக்க போகுது. அப்புறம் ஒரு மான் ஒன்று பார்த்தேங்க. மான் அப்புறம் காட்டெருமெலாம் நிறைய வந்தது கும்பலாக. ஸோ ஏதாவது இருந்துச்சுன்னா பார்ப்போம். நமக்கு ரொம்ப லேட் ஆயிருன்னு நினைக்கிறேன். நல்ல வேளை பழம்புரி ரெண்டு வாங்கி வச்சுருந்தேன் சாப்பிட்றதுக்கு. ஏன்னா அங்கே போயிட்டு சாப்பாடு எப்படி இருக்குன்னு தெரில. ஸோ மல்லக்கப்பாறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர். அந்த ஊருக்கு போயிட்டோம் அப்படின்னா அங்கேருந்து டேமு, செய்யாறு டேமுன்னு சொல்லி உண்டு, வால்பாறை டேமு. அங்கே வந்து ஆட்டோ பிடிச்சி போனீங்கன்னா அங்கேருந்து பஸ் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போங்க எந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து நம்மளுக்கு நம்ம பக்கம் சாதகமாக இருக்குன்னு பார்ப்போம். ஆல்ரெடி இந்த ட்ரிப்பு ஃபுல்லாகவே நிறையா வந்து சம்பவமாக போயிட்டு இருந்தது. பார்ப்போங்க. கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த மாதிரி பகலில் ட்ராவல் பண்ணால் பிரச்சனை இல்லைங்க. நைட் டைம்ங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ யாரும் இந்த மாதிரி ட்ரை பண்ணாதீங்க. நான் தெரியாதனமாக மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு தான் சொல்லுவேன். நைட்டு வந்து பஸ்ஸில் வந்து குளிர் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆள் இல்லாத விண்டோவெல்லாம் க்ளோஸ் பண்ணுறாருங்க. ஸோ கேரளாவில் வந்து இந்த டோர் வந்து எப்போயுமே க்ளோஸில் தான் இருக்கும். இங்கே உட்காந்துருக்கவங்கன்னா லாஸ்ட்டாக நம்ம தான் அடைக்கிற மாதிரி இருக்கும். அது ஜாலியாக தான் இருக்கும். பட் இப்போ என்ன ஒன்றுனா நம்ம வந்து சேஃபாக வந்து வால்பாறை போகணும். வால்பாறை போயிட்டோம்னா பிரச்சனை இல்லைங்க. இல்லைன்னா தான் ரொம்ப ரிஸ்க்கு. பாருங்க, ரோடெல்லாம் பயங்கரமாக இருக்குது. நல்லா டவரே கிடைக்கல. நான் வந்து சும்மா வந்து மேப்பில் பார்க்கலான்னு சொல்லிட்டு லைவ் லொக்கேஷன் பார்த்தேன். ஆல்ரெடி அந்த மேப் வந்து கொஞ்சம் டவுன்லோட் ஆகி இருந்ததுனால எனக்கு வந்து விசிபிலிட்டி காட்டுனுச்சு லைவ் லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு. செம திக் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போயிட்டுருக்குங்க. கிட்டத்தட்ட ஃபுல்லாகவே நல்லா இருட்டிடுச்சு. ஆனால் டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான்.
வெஹிக்கிள் எந்த வெஹிக்கிளுமே வரலன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கீங்களா, மல்லக்காப்பாறைன்னு சொல்லிட்டு போட்டிருக்கலாம். இது வந்து வால்பாறையில் இருக்குது. இந்த ஒரு ஒயிட் லைன் போதா டாட் டாட்டான்னு, இதுதான் வந்து பார்டரு, தமிழ்நாடுக்கும் கேரளாவுக்கும் உள்ள பார்டரு. இங்கே இருக்கிறது வந்து ரிவரு. ஸோ நம்ம வந்து அங்கே வந்துட்டு இந்த வால்பாறைக்கு ஊருக்கு வரணும். ஸோ இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா இந்த இடத்துல நிற்க நடு ஃபாரஸ்ட்டில் இருக்கேன். ஸோ நம்ம வந்து சாலக்குடி வழியாக அதிரப்பள்ளி வந்து அதிரப்பள்ளியிலேருந்து இப்போ வந்து வால்பாறை போயிட்டுருக்கோம்.
பாருங்க, வேற லெவலில் போகுது, செமையாக இருக்குங்க. பகலில் வந்து வேற லெவலில் இருக்கும், ஆனால் இந்த இருட்டில் தெரியல. பட் ஆனால் செம சவுண்டு, செம ஃபால்ஸு. பகலில் வந்துருந்தோன்னா செமையாக பார்த்துருக்கலாம், இப்போ மிஸ் பண்ணிட்டோங்க. முன்னாடி ஒரு ரோடு இருக்குது, கரெக்டாக டர்னிங் வந்து நிற்கிதுங்க, ஏற முடியாமல். செம அட்வென்ச்சராக இருக்குது. ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க, சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே ஏதோ ஃபங்க்ஷன் நினைக்கிறேன், இல்லாட்டினா கோயிலுக்கு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்னடா திடீர்னு ஆள் தெரியுதுன்னு பார்த்து பயந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா நிறைய பேர் இருக்காங்க. செம அட்வென்ச்சராக போயிட்டுருக்கு. அங்கே ஒரு லைட் தெரியுதுல, அது ஆக்சுவலாக டேமு. அது வந்து டேமு வேறு லெவலில் இருக்குல்ல. யானை எதுவும் வந்துருச்சா என்ன தெரியலையே, வண்டி நிற்குது. டேம் செமையாக தெரியுதுங்க லைட்டு போட்டு. ஒரு ஆள் இறங்கியிருக்காருங்க. இறங்கியிருக்காங்களா இல்லை வேறு என்னமோ தெரில. கீழே போகிறாங்க. வாமிட் எதுவும் எடுக்கிறாங்களா? அட பாவிகளா, யூரின் அடிக்க போகிறாங்க அவ்வளோ பேரும். தண்ணி வந்து ஆக்சுவலாக டேமில் ஃபுல்லாக இருக்குங்க. அதனால தான் வந்து தண்ணி வந்து அந்த அளவுக்கு தெரியுது. அதாவது இந்த லைட் வந்து அந்த அளவுக்கு தெரியுது. இங்கே வரைக்கும் தண்ணி இருக்குது, இங்கே வரைக்கும் தண்ணி இருக்குங்க. இல்லை,
அதிரப்பள்ளியிலேருந்து நீங்கள் வந்து வால்பாறைக்கு இந்த ஒரு ரூட்டில் வந்தீங்க அப்படின்னா ஒரு 2 ஃபால்ஸ் பார்க்கலாம். ஒரு ஃபால்ஸ் பார்க்கலாம், ஒரு ரிவர் ஒன்று பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பெரிய டேம் ஒன்று பார்க்கலாம். ஸோ நம்ம நைட் டைம் வந்ததுனால எதுவுமே தெரில. ஜஸ்ட் வந்து எல்லாத்துமே சவுண்டு மட்டும் தான் கேட்டுகிட்டே இருந்ததை தவிர விஷுவலாக பார்க்க முடியல.
இங்கே பாருங்கள், ஒரு வண்டி வருதுன்னா அந்த வண்டிக்கு பின்னாடி பாருங்கள் எத்தனை வண்டி நிற்குன்னு. கைதி படத்தில் வரும் பாருங்கள் வண்டி. மோதிக்கிட்ட ஜஸ்ட்டு மிஸ்ஸு. இங்கே பாருங்க, திட்டு வாங்குறாரு. கொஞ்சம் நின்று வரலாம்ல. இங்கே பாருங்க எவ்வளோ வண்டி நிற்குதுன்னு. இப்போ எப்படி போகுதுன்னே தெரில. ரோடுன்னா சின்ன ரோடு தான்.
செம ரிஸ்க்குங்க, பயமாக இருக்குது. இந்த சைடு வேறு பள்ளமாக இருக்குது. இப்போ இந்த பஸ்ஸு போனதுக்கப்புறம் தான் போக முடியும். இந்த பஸ்ஸு போயிடுச்சு. இப்போ இவ்வளோ வண்டிகளுக்கும் இப்போ ஓரமாக நிப்பாட்ட வர நினைக்கிறேன். எனக்கு ஓரமாக நிப்பாட்டினா தான் போக முடியும் எல்லா பஸ்ஸும். ஒரு வண்டி வந்துச்சுன்னா அந்த வண்டி பின்னாடி அவ்வளோ வண்டி வருதுங்க. இங்கே பாருங்க, வரிசையாக வண்டியாக வந்துட்டு இருக்கு பாருங்க. எவ்வளோ வண்டி வருது பாருங்க. அப்பயும் அப்படிதாங்க ஒரு பஸ் வந்துச்சு. அந்த பஸ்ஸு பின்னாடியே கிட்டத்தட்ட ஒரு 5 காரு வேனு அதெல்லாம் வந்துச்சு. இப்போ இங்கே பாருங்க, ஒரே ஒரு டூரிஸ்ட் பஸ்ஸு, அதுக்கு பின்னாடி எத்தனை கார் வருது பாருங்க. இதெல்லாம் அந்த வால்பாறையிலேருந்து கேரளாவுக்கு போகிற வண்டி தான். அவ்வளோ இதுவும் வருது வரிசையாக. எல்லாம் ஹில் ஸ்டேஷனால் ஒன் பை ஒன்னாக வந்துகிட்டே இருக்காங்க. ஓவர்டேக்லாம் பண்ணி போகவே முடியாதுங்க. மாட்டினா மாட்டினது தான், பின்னாடியே வந்துட்டு இருக்கணும். அப்பா எத்தனை வண்டி வந்துகிட்டே இருக்கு. அவ்வளோதான் நினைக்கிறேன், அதான் லாஸ்ட்டு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 காராக போயிருக்குங்க கிராஸ் ஆகி. அவ்வளோ காரு. கைஸ் இங்கே பாருங்க, மரத்தை வெட்டி இப்போ தான் சார்ஜ் போட்டிருக்காங்க. தெரியுதா?
ആരെ മുറിച്ചേ? ഫോറസ്റ്റുകാരോ? ആരെ മുറിച്ചേ?
கைஸ் என்ன ஆச்சுன்னா, யானை வந்து மரத்தை உடச்சி போட்டிருக்கு. அதை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க இப்போதைக்கு. பாதையை அடைச்சிட்டு இது பண்ணியிருக்காங்களா, அதனால இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, அந்த சைடு உட்கார போகிறேன். ரொம்ப குளிருதுங்க இந்த உட்காந்தா. வீடியோ எதுவும் பெருசாக எடுக்க போகிறதில்ல. சீக்கிரமாக வீட்டுக்கு போயிருந்தா சரிதான். இங்கே பாருங்கள், இவ்வளோ தூரத்துக்கு அப்புறமும் ஒரு ஊர் இருக்குங்க. ஸோ அதனால தான் இந்த கேரளா டிரான்ஸ்போர்ட் வந்து இவ்வளோ தூரத்துக்கு வருது. ஒரு ஊர் இருந்தாலும் இவ்வளோ தூரத்துக்கு வந்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. எஸ்டேட்டில் இருக்கிறவங்க குளிர், பயங்கர குளிர் அடிக்குதுங்க. அதனால தான் சட்டை க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. மோஸ்ட்லி வந்து இந்த பஸ்ஸில் வந்தவங்க எல்லாமே ஃபாரஸ்ட் ஆஃபீஸரு, போலீஸு இவங்க தாங்க வர்றாங்க. 1-2 பேர் தான் இருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கேயே எஸ்டேட் இருக்குங்க. திருச்சூர் ரூரல் ஏரியா அப்படின்னு போட்டிருக்கு. போலீஸ் ஸ்டேஷன் நினைக்கிறது. மல்லாக்காபுரம், மல்லாக்கப்பாறை. இந்த ரெசார்ட் பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. எக்கோ ஷாப் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வந்து தமிழ்நாடோட பார்டரில் இருக்குங்க. ஸோ சீக்கிரமாக பஸ் இருந்துச்சுன்னா நம்ம சீக்கிரமாக வால்பாறை போயிடலாம். பார்ப்போங்க எப்படி இருக்குன்னு டைம் இதா உங்களுக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இங்கேருந்து பஸ் இருந்துச்சுன்னா பெட்டர். எவ்வளோ தூரங்க, கிட்டத்தட்ட 9 மணி ஆயிடுச்சுங்க நம்ம வர்றதுக்கு. 6:30க்கு பஸ் ஏறணும் அதிரப்பள்ளியில். இப்போ மணி பார்த்தீங்கன்னா 9:30, 9:30 இல்லை 9:15. ஆனால் ஹில் ஸ்டேஷன் தாண்டி இப்போ தான் வந்து இந்த மாதிரி ஏரியாவாக தெரியுது. அதாவது என்ன ஏரியான்னா எஸ்டேட் இருக்குங்களா, எஸ்டேட் தெரியுது. நான் கூட பயந்துகிட்டே இருந்தேங்க, எங்கேயோ தனியாக ஏதாவது ஒரு ஊரில் இறக்கி விட்றாங்களோ அப்படின்னு நினச்சிருந்தேன். பரவாயில்ல, ஆனால் இங்கே சுற்றி நிறைய ஊர் இருக்குங்க. ஸோ இப்போ பஸ்ஸு தான் இருக்கணும், அது மட்டும் தான் மெயினு. ஆனால் நீங்கள் பகல் டயத்தில் வந்தீங்க அப்படின்னா சீரியஸ்லி ஒர்த்து. இது ஃபுல்லாக டீ எஸ்டேட்டுங்க. இது ஃபுல்லாக டீ எஸ்டேட்டு. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல கிளியராக. ஆனால் ஃபுல்லாக டீ எஸ்டேட். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக தேயிலை தோட்டம் தான். சூப்பராக இருக்கும். காலையிலலாம் வந்தாங்க அப்படின்னா. ஸ்டாப் நிற்குது. தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழில் போர்டு வந்து தெரியுது. ஸோ நான் மட்டும்தாங்க இருக்கேன், எல்லாருமே இறங்கிட்டாங்க. முன்னாடி வந்து கண்டக்டரும் டிரைவரும் தான் இருக்கார், அது போக நான் இருக்கேன். இந்த கடையெல்லாம் பாருங்கள் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஃபுல்லாக கீழே ஃபுல்லாகவே டீ எஸ்டேட் தாங்க. பகல் டயத்தில் வந்தோன்னா சூப்பராக இருந்திருக்கும். நான் அதான் நினச்சேன், சரி ஒரு 4 மணிக்கு ஏறினோம்னா ஒரு 6 மணிக்காவது சன்செட் ஆகிற போது வந்திருந்தா சூப்பராக இருந்திருக்கும்னு நினச்சேன். ஆனால் பஸ்ஸு 6:30க்கு தாங்க வந்துச்சு. நேரம் எல்லாம். இங்கே பாருங்கள், அங்கே செக் போஸ்ட் இருக்குது. வால்பாறை 25 கிலோமீட்டர். கைஸ் இறக்கி விட்டாங்க. பார்டர் இதுதான். 25 கிலோமீட்டர் இருக்குது. பஸ் எதுவும் இருக்குமான்னு தெரிலங்க. நடு பொட்டக்காட்டில் இறக்கி விட்ட மாதிரி இறக்கி விட்ருக்காங்க. மேபி இங்கே கேட்டு பார்ப்போம், பஸ்ஸு எத்தனை மணிக்கு என்னென்னு கேட்டு பார்ப்போம். அப்புறம் 25 கிலோமீட்ரு. மார்னிங் வியூ எப்படி இருக்குன்னு தெரில. சம்பவம் சம்பவமாக நடக்குங்க. கைஸ் ஆக்சுவலாக என்னாச்சுன்னா லாஸ்ட் பஸ் வந்து கிளம்பிருச்சுங்க. இங்கேருந்து கார் எடுத்தாலும் 1500 ரூவா சொல்கிறாங்க. அப்புறம் வந்து ஆட்டோவுக்கு கால் பண்ணேன், ஆட்டோ வரல. இப்போ அதனால் என்ன ஆச்சுன்னா இங்கே செக் போஸ்ட்லேருந்து போலீஸ் வந்து இன்ஃபார்ம் பண்ணி அவங்க தெரிஞ்சவங்ககிட்டே ரூம் வந்து ஸ்டே சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ அங்கேயே வந்து ரூம் எடுத்தாச்சு. இங்கே 700 வந்துச்சு ரூமு. லெஸ் பண்ணி 500 போட்டிருக்கு. இந்த ரூம் தான் கொடுத்துருக்காங்க, டபுள் பெட்டு. ஸோ ஃபேமிலியாக வரவங்களுக்கு தான், நான் தனியாக இருக்கிறதுனால வேறு வழி இல்லாமல் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் நிறைய இருக்குங்க ஹோம் ஸ்டேஸ்லாம். குளிர், பயங்கர குளிர் இருக்குது. தூங்க வேண்டியதான். தூங்கிட்டு காலையில் ஃபஸ்ட்டு பஸ்ஸு 7 மணிக்காம் வால்பாறைக்கு. இங்கேருந்து போயிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதாங்க. வேறு வழி இல்லாமல் மாட்டிட்டேன். ஸோ யாரும் வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிளான் பண்ணாதீங்க. 4 மணிக்கு ஒரு பஸ் உண்டு, அந்த பஸ்ஸுக்கு வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா பிரச்சனை தான். இந்த ட்ரிப்பில் பயங்கர சம்பவமாக இருக்குங்க. சார் ஏன் தான் இப்படி நடக்குன்னு எனக்கும் தெரில. கேஸ் எல்லாருக்கும் வணக்கம். நேற்று நைட்டு வந்து லாஸ்ட்டாக முடிகிற வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ நேற்று நைட்டு வந்து பஸ்ஸு கிடைக்காம வந்து வேறு வழி இல்லாமல் வால்பாறையில் வந்து ரூம் எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இந்த வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
குளிர் வேறு பயங்கரமாக அடிக்குது. நான் ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட் வேறு எதுவுமே எடுத்து வரல. அதாவது ஒரு மப்ளர் மட்டும் எடுத்து வச்சிருந்தேன். ஸோ இந்த ரூமில் உள்ள அண்ணங்க வந்து டீ குடிக்க போகலாம்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. சரி சும்மா அப்படி போயிட்டு வரோன்னு சொல்லிட்டு வந்தாச்சு கீழே. செம்மையாக இருக்குங்க ரூம். ஆனால் இந்த ரூம் தங்கியிருந்தோம், நல்லா இருக்குல்ல.